வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதிக மதிப்புமிக்க ஒரு 2 ரூபாய் நாணயங்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான தகவல்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்தியாவில் நிறையா வகையான வித்தியாசமான கேட்டகரிஸ் கொண்ட நாணயங்கள் வந்து இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இப்படி கேட்டகரிஸ்க்கு ஏற்ற மாதிரி நாணயங்கள் சேர்க்குறவங்களோட எண்ணிக்கையும் கணிசமாக கூடிக்கிட்டு இருக்குங்க. அப்படி ஒரு முக்கியமான கேட்டகரியை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான சிறப்புகளை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த 2 ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது 2011 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. 2019 வரைக்கும் தொடர்ந்து அத்தடிக்கப்பட்டதுங்க. இது துருப்பிடிக்காத இரும்பினால் தயாரிக்கப்பட்ட நாணயங்களுங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4.9 கிராமுங்க. இது ஒரு சீரீஸ் ஆஃப் காயினாக வந்து வெளியிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 50 பைசா, 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் மற்றும் 10 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா நாணயங்களை வந்து வெளியிட்டாங்க. இந்த சீரீஸ் ஆஃப் காயின்ஸை வந்து பாருங்கள். இந்தியாவில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் அந்த டாலருக்கு ஒரு சிம்பிள் இருக்கோ அதே போல் இந்தியாவிலையும் ருப்பீஸுக்குன்னு ஒரு சிம்பிள் இருக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் தாங்க இங்கே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய இந்த சிம்பிள். இது ருப்பீஸ் சிம்பிள்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சிம்பிளானது 2010 வந்து பார்த்திங்கன்னா வடிவமைக்கப்பட்டதுங்க. 2011 இருந்து இந்திய நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது இடம் பிடித்திருக்கும். இப்படி இடம் பிடித்த சீரீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த 5 நாணயங்கள் கொண்ட இந்த சீரீஸுங்க. இதை நீங்களே வந்து பாருங்கள். இதனாலேயும் இந்த காயினோட சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூ ருபி சிம்பிள் சீரீஸ்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரீடட் எர்த் மற்றும் ஸ்மூத் எர்த்துங்கிற 2 முனைகள் வந்து இந்த நாணயங்களை வந்து இடம் பிடித்திருக்கோங்க. இந்த நாணயங்களை படுக்கவசமாக பார்க்கும்போது ஏதாவது ஒரு முனைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களை நீங்கள் உங்களாலேயே வந்து பார்க்க முடியும். அதுக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகள்லையுமே அத்தடிக்கப்பட்டிருக்குங்க. ஹைதராபாத்தில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடு இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா நோய்டாவில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்கும். மும்பையில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும். இதே கல்கத்தாவில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. அதை பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த 2 ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இதே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய 2 ரூபாய் நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அந்த நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா EXPTன்னு இருக்கும். அது என்னப்பா EXPTன்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டல் பேட்டர்ன் காயின்ங்க. அதாவது நாணயங்கள் அச்சடிக்கப்படுறதுக்கு முன்னாடி நிறைய வகையான விஷயங்கள் இருக்குங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வடிவமைக்கணும்னு ஒரு டிசைன் பண்ணுவாங்க, ஸ்கெட்ச் பண்ணுவாங்கன்னு கூட சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிளுக்காக அந்த டிசைன் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவான எண்ணிக்கையில் வந்து நாணயங்களை அத்தடிப்பாங்க. அப்படி அத்தெடுத்த நாணயங்களில் எது பெஸ்ட்டான நாணயங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பொது உபயோகத்திற்காக வந்து அத்தடிப்பாங்க பல்கான இதில். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சோதனை முயற்சிக்காக அச்சடிக்கப்படக்கூடிய நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரியணுங்கிறதுக்காக EXPTன்னு வந்து அச்செடுத்திருக்காங்கன்னு வந்து சொல்லலாங்க நடுவில். இப்போ இங்கே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இடதுபுறத்தில் மாறி இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இந்த ருப்பீஸுங்கிறது ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் இருக்கிறதுக்கு பதிலாக தான் அந்த புது ருப்பீஸ் சிம்பிள் வந்து இடம் பிடித்திருக்கோம். அதுக்கு நேரம் நான் அம்புக்குறி இட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். மற்றபடி மேக்ஸிமம் வந்து எல்லா டிசைனும் வந்து சேமாக தான் இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசோக எம்பளத்தில் இருக்கக்கூடிய டிசைனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாணயத்தின் பின்பக்கத்தில் அந்த லோட்டஸ் சிம்பிள் இருக்கக்கூடிய டிசைனாக இருக்கட்டும், எல்லாமே சேமாக தான் இருக்கும். இப்படி தான் இந்த எக்ஸ்பெரிமெண்டல் பேட்டர்ன் காயின் ஆனது மக்கள் உபயோகிக்கக்கூடிய அந்த சர்க்குலேட்டிங் காயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வந்திருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்பெரிமெண்டல் பேட்டர்ன் காயின் கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டதுங்க. 15,000 ரூபாலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு 15,000 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறைய பேர் இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் பேட்டர்ன் காயின் சேர்க்கணுங்கிறதுல ஆர்வம் காட்டுறாங்க. அதனாலேயே இதோட விலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டே இருக்குது. இந்த காணொலி வாயிலாக இந்த எக்ஸ்பெரிமெண்டல் பேட்டர்ன் காயினை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான வித்தியாசமான தகவல்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.